ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி சிவகாம சுந்தரி. இப்போ வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தோட எப்படி உருவானது அப்படிங்கிற கதையை பற்றி சிறு சுருக்கம் பார்ப்போம். கைலாயத்தில் ஒரு நாள் பார்வதி தேவி வந்து பரமேஸ்வரர்கிட்ட கேட்குறாங்க, பூலோகத்தில் வந்து மக்கள் வந்து சந்தான விருத்தி, செல்வ வளத்தோடையும் குபேர சம்பத்துக்களோட வாழறது எப்படி, அதற்கான வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பரமேஸ்வரர் வந்து சொல்கிறார், இது எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு இந்த கதையை சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா மகத நாட்டில் வந்துட்டு குண்டிகாபுரம் அப்படின்னு ஒரு சிறு குக்கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சாருமதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கூட்டு குடும்பம். அந்த காலத்துலலாம் ஒரு குடும்பத்தில் 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த கிராமத்தில், அந்த குக்கிராமத்தில் அந்த சாருமதிங்கிற பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு எழுந்து வாசலில் கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு நித்திய அனுஷ்டானங்களை பண்ணுறது, அப்புறம் வந்து சமையல் பண்ணுறதுலேருந்து அத்தனை பேருக்கும் கணவர், மாமனார், மாமியார், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தேவைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் தினம் தினம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட வாழ்க்கை ரொட்டீன் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி இந்த பெண் வந்து தினம் ஒரு நாளை போல் அந்த வேலைகளை இப்போ கரெக்டாக அந்த டைமுக்கு அந்த வேலை அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தை பயன்படுத்தி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கவும் மகாலட்சுமி வந்து விடிய காலம்புற அப்படியே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வராங்க. ஒரு ஒரு வீடாக யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கறது அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும்பொழுது இந்த பெண் வந்து ஒரு நாளை போல் தொடர்ந்து இதை அந்த பெண் செஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கும்போது மகாலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, சாருமதிக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது அவளுக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டு ஒரு நாள் மகாலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. அன்னைக்கும் எந்திரிக்கல, அதாவது எந்திரிக்கலன்னா அந்த டைம் வரல, அதுக்கு முன்னாடியே ஒரு 3-2 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கனவுல போயிட்டு மகாலட்சுமி வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே அவளுக்கு சாருமதிக்கு ஒரே சந்தோஷம், அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குற காட்சி தெரியறதே அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணுறா. அவள் காலை பிடிச்சி நமஸ்காரம் பண்ணும்போது அவளுக்கு ஒரே ஆனந்தமாயிடுது. அப்போ வந்து மகாலட்சுமி கிட்ட வந்து கேட்குறா, இது கனவா, எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சந்தோஷத்தில் அப்படியே துள்ளுறா. அப்போ வந்துட்டு மகாலட்சுமி சொல்கிறா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாமே அனுகிரகம் பண்ணுறேன், உன்னோட செயல்பாடுகள் நீ நடந்துக்கிறது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு அனுகிரகம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி வந்து சொல்லும் பொழுது, உங்களை பார்த்ததே எனக்கு சந்தோஷம், எனக்கு மனசு நிறைஞ்சிருக்கு, எனக்கு என்ன கேட்குறதும் தெரியலங்கிறது தான் சாருமதியோட பதிலாக இருக்குது. அப்போ மகாலட்சுமி வந்து சொல்கிறா, உனக்கு செல்வ வளத்தோட இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த பூஜையை பண்ணு, இதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு எல்லாருக்கும் நீ சொல்லிக் கொடு அப்படிங்கிறத வந்து மகாலட்சுமி வந்து சொல்கிறாங்க. உடனே சாருமதி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, முதல் நாள் இரவே, அதாவது வியாழக்கிழமை இரவே வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேகரித்து வச்சுக்கணும். என்னென்னா கலச சொம்பு, தேங்காய், மாவிங்களை கொத்து, அப்புறம் 9 வெற்றிலை, 9 பாக்கு, 9 மஞ்சள் கிழங்கு, 9 காயின்கள், அப்புறம் பட்டு வஸ்திரம், அப்புறம் மணப்பலகை, இப்படி வாழை கன்றுகள் 2, அந்த தோரணங்கள் கட்டுவதற்கு மாவிலை தோரணங்கள், இப்படி எல்லாத்தையும் முதல் நாள் இரவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். மறுநாள் கார்த்தால இதை வழக்கம் போல் நீ எந்திரிக்க எனக்கு பூஜைகள் பண்ணும்பொழுது அதே நேரத்திலேயே வந்துட்டு இந்த மாவிலை தோரணங்கள் கட்டி அந்த வாழை கன்றுகள் 2 பக்கமும் வைக்கிறது எதுக்குன்னா, வாழையடி வாழையாக தொடர்ந்து இதை எல்லாரும் பண்ணணும். இந்த விருத்திங்கிறது அந்த வாழைக்கன்றுக்கு ஒரு கன்று வச்சாலே போதும், அந்த இடத்துல 10 கண்கள் வளர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரி இந்த விருத்திகள் நிறைந்து இருக்குங்கிறதுக்காக தான் அந்த வாழைக்கன்றுகளை வந்து இந்த வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கு. இந்த இடத்துல அந்த மணப்பலகை அமைச்சிட்டு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு 2 பக்கமும் வாழைக்கன்றுகள் கட்டிட்டு மாவிலை தோரணங்கள் கட்டிட்டு அந்த கலசத்துக்குள்ள வந்து கொஞ்சம் அரிசி, இந்த வெற்றிலை 9, பாக்கு 9, மஞ்சள் கிழங்கு 9, 9 நாணயங்கள், இப்படி அத்தனை செல்வங்களையும் அது உள்ள நிறைஞ்சிட்டு உங்ககிட்ட தங்க காயின் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளி காயின் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை ரூபா 1 ரூபா காயினாவே 9 காயின்களும் சேர்த்துக்கலாம். இது நவகிரகங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இந்த மஞ்சள் கிழங்குங்கிறது உங்களுக்கு குருவாகவும் ஆயிடுறாரு, அரிசிங்கிறது சந்திரனாவும் வந்துடுறாரு, அந்த பச்சை நிறம்ங்கிறது வந்து புதனாவும் வந்துடுறாரு. இப்படி இப்படி எல்லாம் ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒவ்வொரு கிரகங்களை நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த 9ஐயும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அத்தனையும் அதுக்குள்ளே வச்சு ஒரு தேங்காய் கலசம் வச்சு மாவிலை தோரணங்கள் வச்சு அதுக்கு அலங்காரங்கள், பூ அலங்காரங்கள் எல்லாம் பண்ணிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், இப்படி உன்னால் முடிஞ்சது எதுவுமே தெரியலன்னாலும் பரவாயில்ல, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு சொன்னால் கூட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்துட்டு என்னை பூஜை பண்ணு, இந்த பூஜையை நீ பண்ண பண்ண உனக்கு விருத்தி நன்னா இருக்கும், சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும், செல்வ வளம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நைவேத்தியத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொழுக்கட்டைகள், சுண்டல், அப்புறம் வந்து இட்லி, இப்படி எல்லாமே வைப்பாங்க. உஷ்ணங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 அப்படிங்கிற கணக்கில் வைக்கிறது நல்ல விஷயம் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்படி சொல்லிட்டு சாருமதிக்கு மகாலட்சுமி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மறைஞ்சிடுறாங்க. இது சாருமதிக்கு வந்து அவங்க சொல்ல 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 இவ பண்ணிக்கிட்டு இருக்கா, அது கனவு. ஆனால் அது வந்து அவளுக்கு தெரியல அது கனவுங்கிறதே. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு விடிஞ்சு பார்க்கன்னு திறந்து பார்க்கறா, அது அத்தனை கனவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா அவ சொன்ன அத்தனையும் அவ பண்ணிக்கிட்டே இருக்கா, அது கனவு மாதிரியே அவளுக்கு தெரியல. அப்ப விடிஞ்சிருக்கு 4:30 மணி, அந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது வந்துருது. அவளுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நிறைவா அந்த நேரத்துல அந்த அவளுக்கு அந்த கனவுங்கிறது பூர்த்தியா அவ பூஜையவே பண்ணிட்டா அந்த கனவுல, அதுதான் நிஜம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சாருமதிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. உடனே வீட்டுல போயிட்டு மாமியார் கிட்ட சொல்றாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நாம இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதல் நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நோன்பை பண்ணணும் அப்படிங்கிறது அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அந்த நாள் வர்றப்ப என்ன பண்றா இந்த சாருமதி, அந்த அம்பாள் சொன்ன மாதிரியே அந்த கலசத்தை வச்சு அங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த கலச முறைகளை வச்சு இந்த பூஜை வழிபாடை வந்து செய்யறா. செஞ்சுட்டு அந்த நோன்பு கயிறுங்கிறது அதுக்கும் 9 முடிச்சுகள் போட்டு ஒரு நோம்பாவே எடுத்து இந்த பெண் பண்ணி செல்வ வளத்தோட அந்த பூஜைகள் பண்ணும் பொழுது அந்த நிறைந்த செல்வத்தோட மகாலட்சுமி அனுகிரகம் கிடைச்சு அந்த கிராமத்துல ஒரே தங்கமயமா இருக்கு, வீடுகள் எல்லாத்துலயுமே நிறைஞ்சு இருக்கு, தங்க தூண்களாவே அந்த கிராமங்கள்ல வந்து வச்சிருந்தாங்களாம். இது வந்து அந்த கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அந்த நல்ல செல்வ வளத்தோட அந்த கிராமம் வந்து அருமையா பார்க்கவே குளிர்ச்சியா நன்னா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரர் வந்து பார்வதி தேவி கிட்ட இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு, இதை பண்ணினா இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கு வந்து பரமேஸ்வரர் இதனாலதான் கைலாய லோகத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூஜையை தொடர்ந்து பெண்கள் பண்ண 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 அந்த குடும்பங்கள் இந்த நாள்ல, அதாவது பௌர்ணமிக்கு முதல் நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடியது அப்படிங்கிறது. இப்ப வரக்கூடிய இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி வருது, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருது. அந்த நாளை வந்து இந்த வரலட்சுமி நோன்பை வந்து நாம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இந்த கதையை வந்துட்டு பார்வதி தேவி கிட்ட பரமேஸ்வரர் சொல்லி சொன்னதாகவும், இதை தொடர்ந்து எல்லாருமே அந்த கதை, ஓ இவ்வளவு சிறப்பு இருக்கா, அப்ப இந்த பூஜைகளை தொடர்ந்து மக்கள் ஓ இதனாலதான் வந்து எல்லாருமே செல்வ சிறப்போட அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து சந்தோஷம் அடைகிறாங்க, சேர்ந்து அனுகிரகமும் பண்றாங்க. அப்ப இது நடத்துறதுக்கான சக்தியும் நமக்கு அந்த பார்வதி தேவி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்ல. சக்தி இருந்தா தான் இந்த மகாலட்சுமி வழிபாடும் பண்ண முடியும். மகாலட்சுமி வழிபாடு பண்றதுக்கு புத்தியும் வேணும். ஸோ லக்ஷ்மி சரஸ்வதி மூன்றுமே சேர்ந்தவங்க தான் இந்த இதுங்கிறது. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நமக்கு ஏற்கனவே அக்ஷய லக்ன பத்ததியில வந்து கிளாஸே 4:30 மணிக்கு தான் நடக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் அவர் சொல்கிற விஷயங்களும் 4:30 மணிக்கு எழுந்து நம்ம விளக்கேற்றுறது வீட்டிலங்கிற ஒரு விஷயமே நம்ம ரெகுலராக இந்த அக்ஷய லக்ன பத்ததியில் படிக்கிற எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பண்ணுறதே எல்லாருக்குமே நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எல்லாருமே இந்த லக்ஷ்மி வழிபாடு செஞ்சு அனுகிரகம் பெற வேண்டும் என்று இந்த கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.